ஹாய் நண்பர்களே, திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவம் தாங்க இன்னைக்கான நிகழ்வு. அப்படியே அவருக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தா, அவரோட பேர் கந்தசாமிங்க. இந்த கந்தசாமி அப்படின்றவர் ஒரு விவசாயி. அவங்க ஊர்லயே நிறைய நிலங்கள், விளைநிலங்கள் வச்சிட்டு இருக்கிற ஒரு நபர் அப்படின்னா இந்த கந்தசாமி அப்படின்றவர் தாங்க. இவங்களோட வீடு பாத்தீங்கன்னா ஊருக்கு மத்திய பகுதியில இருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமான வீடு தாங்க. அந்த வீட்டுலதான் இந்த கந்தசாமி மற்றும் அவங்களோட இரண்டு மகன்களோட ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க கூட்டு குடும்பமா. இந்த கந்தசாமியோட விளைநிலங்கள்ல ஏதாவது விவசாயம் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா தன் காலையில வந்து தண்ணி கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கம்மியா தான் கிடைக்கும். ஆனா நைட் டைம்ல த்ரீ பீஸ் டூ பீஸ் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நைட் டைம்ல த்ரீ பீஸ் கரண்ட் ஈஸியா கிடைக்கும் அப்படின்றதுனால எப்பவுமே இவர் வந்து நைட்ல தான் தண்ணி பாய்ச்சி வராம் அந்த விளைநிலங்களுக்கு. அதே போலதான் ஒரு நாள் கந்தசாமியும் மற்றும் அவங்களோட மகன், மூத்த மகன்ங்க அவரும் சேர்ந்து ரெண்டு பேருமா அவங்களோட வயலுக்கு போறாங்க. இவங்க போற வழியில பாத்தீங்கன்னா நடந்துதாங்க போயிட்டு இருக்கிறாங்க. ரோடு தாண்டி கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா தான் இவங்களோட நிலைமை வரும். அங்க போற வழியில ஒரு பிரம்மாண்டமான அடர்ந்த ஒரு மரம் ஒண்ணு இருக்குங்க. அந்த மரம் வந்து ஒரு முள்ளு மரமா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த மரத்தை பார்த்தாவே பயமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பாருங்க. அங்க நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த மரத்தை தாண்டி போனாதான் இவங்க விவசாய நிலத்துக்கு போக முடியும் இல்லையா. அந்த நேரத்துல டார்ச் லைட்டையும் எடுத்துக்கிட்டு இவங்க மெதுவா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அந்த மரத்தையும் கடந்து போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் அவங்களோட விளைநிலத்துக்கு போறாங்க. தண்ணியெல்லாம் பாய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வீட்டுக்கும் திரும்புறாங்க. மணி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு அவங்களும் அவங்களோட விளைநிலத்துல இருந்து நேரா வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டா ஒரு பெரிய மரம் ஒண்ணு, முள்ளு மரம் சொன்ன இல்லையா, அந்த மரத்துக்கிட்ட வரும்போது இவங்களுக்கு ஒரு வித்தியாசமான சத்தம் கேக்குது. என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு அப்படியே முணு முணுன்னு பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்கு. இத கேட்ட இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் நடுங்கி போயிட்டாங்கங்க. ஏன்னு பார்த்தா அந்த நேரத்துல அங்க எந்த ஒரு பொண்ணும் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் ஒரு பொண்ணு பேசுற மாதிரி இருக்கேன்னு அவங்க கையில இருந்த அந்த டார்ச் லைட்டை மெதுவா அந்த முள்ளு மரத்து பக்கம் திருப்புறாங்க. அங்க திருப்பி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே ஆடி போயிட்டாங்கங்க. ஏன்னு பார்த்தா அந்த முள்ளு மரத்துக்கு இடையில, அதாவது ஒரு சின்ன முள்ளு குத்துனாவே நமக்கு எப்படி வலிக்கும், ஆனா ஃபுல்லா அடர்ந்து போயிருந்த அந்த முள்ளு மரத்துக்கு இடையில ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்கிறாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியில அவங்களால கத்தவும் முடியல, பேசவும் முடியல. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியாமலே அந்த டார்ச் லைட்டை மெதுவா அந்த பொண்ணோட முகத்துல அடிக்கிறாங்க. அடிச்சவங்க அவ்வளவுதாங்க, மிரண்டே போயிட்டாங்கங்க. இந்த இடத்துல இனிமேல் நிக்கவே கூடாதுன்னு வேக வேகமா அந்த டார்ச் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வேகமா ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு இந்த மரத்துல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் பக்கமா ஓடிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களோட கிராமமும் இருக்கு. கிராமத்தோட என்ட்ரன்ஸ் வந்தாச்சு அப்படின்னு அப்போதான் இவங்களுக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலா இருந்திருக்கு. இருந்தாலும் அந்த உருவமானது பின்னாடி வருதா என்ன ஏதுன்றத பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இவங்க ஒரு ஆர்வத்துல அவங்களோட பையன், மூத்த பையன் கூட்டிட்டு போயிருக்காரு இல்லையா, அவரு மெதுவா டார்ச் ஆன் பண்றாருங்க. ஆன் பண்ணி இப்படி அவங்க ஊர் பக்கம் பாத்துட்டு இருந்தவங்க திரும்பி பாக்குறாங்க. இவங்க வந்த வழி திரும்பி பாக்குறாங்கங்க. அங்க பார்த்த ரெண்டு பேருமே இன்னுமே நடுங்கி போயிட்டாங்க. ஏன்னு பார்த்தா அந்த முள்ளு மரத்துல நின்னுட்டு இருந்த அதே உருவம் இவங்களுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்குங்க. இந்த டார்ச் லைட் வெளிச்சத்துல நல்லாவே பார்த்திருக்காங்க. அங்க பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு பொண்ணோட உருவம் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. ஆனா இப்போ இவங்க டார்ச் அடிச்சு பார்க்கும்போது அந்த பொண்ணோட உருவம் ரெண்டு உருவமா தெரியுதுங்க. ஆனா வித்தியாசமா இந்த பொண்ணோட உருவம் ஒரு மாதிரி இருக்கு, இன்னொரு பொண்ணோட உருவம் வேற மாதிரி இருக்கு. பார்த்த ரெண்டு பேருமே நடு நடுங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வேக வேகமா நடைய கட்டி அவங்களோட வீட்டுக்கும் போறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கேட்டை ஓபன் பண்ணதுமே இவங்களோட வீட்டு வாசல்லயே வந்து கொஞ்சம் தண்ணி வச்சிருக்காங்க. எங்கனாவது வெளியே போயிட்டு வந்தா கை கால் கழுவணும் அப்படின்னு இருக்காங்க. அன்னைக்கு ரெண்டு பேருமே பயத்துல கை கால் கூட கழுவவே இல்லைங்க. எப்பவுமே ரெண்டு பேருமே எங்க எப்படி சுத்தினாலும் எவ்வளவு லேட் ஆனாலும் கை கால் கழுவாம உள்ள போக மாட்டாங்க. அன்னைக்கு பயத்தின் காரணமா இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள நுழையறாங்க. நுழைஞ்சு அவங்க அவங்க ரூம்ல போய் படுத்தும் தூங்க ஆரம்பிக்கிறாங்கங்க. இருந்தாலும் இந்த கந்தசாமி இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து தூக்கமே வரல. என்ன காரணம்னா அந்த உருவம் ஒரு உருவமா தானே ஃபர்ஸ்ட் பார்த்தாங்க. ரெண்டாவது பார்க்கும்போது ரெண்டு உருவமா தெரிஞ்சிச்சு. இது எதுக்காக நம்ம கண்ணுக்கு இன்னைக்கு தென்பட்டிருக்கு? நம்ம காலங்காலமா ரொம்ப வருஷமாவே விவசாய நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னா இந்த நேரத்துக்கு போயிட்டு வர்றது வழக்கம் தானே, இன்னைக்கு என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு இவரும் யோசனையிலேயே தூக்கம் வராம இருந்திருக்குங்க. நிறைய பேர் அந்த உருவத்தை அந்த இடத்துல பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க நிறைய பேர் வந்து இறந்தும் போயிருக்காங்க. நிறைய பேத்துக்கு விபரீதமான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதை யோசனை பண்ணிக்கிட்டே இவரும் நமக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, நம்ம பையனும் நம்ம கூடவே வந்தானே, அவனும் அந்த உருவத்தை பார்த்துட்டானே, அவனுக்கும் எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவரு மெதுவா எழுந்து அவங்களோட ரூம்ல இருந்து வெளியே வர்றார். வெளியே வந்து அவங்களோட பூஜை அறையை ஓபன் பண்ணி அங்க உள்ள திருநீரை எடுத்துக்கிட்டு நேரா அவங்களோட பையனோட ரூமுக்குள்ள போகலாம் அப்படின்னு நினைக்கிறாருங்க. போகிறதுக்கு கரெக்டா அந்த கதவு பக்கத்துலயும் வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறமா தான் இவருக்கு இன்னும் ஒரு விஷயம் தூக்கி வாரி போட்டிருக்குங்க. என்ன நடக்குதுன்னா, இவங்களோட பையனோட டோருக்கு பக்கத்துல போகும்போதே ஒரு முணுமுணுக்கிற சத்தம். என்ன சத்தம்னு பார்த்தா ஒரு பொண்ணோட குரல் தாங்க. ஏதோ அந்த பையனோட பேசிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. கந்தசாமி என்ன நினைச்சிருப்பாரு, கணவன் மனைவி ரூமுக்குள்ள இந்த நேரத்துல யாரு இருக்க போறாங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருப்பாங்க போல, நம்ம எதுக்கும் கதவை தட்டிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு நினைக்கிறாருங்க. கதவும் தட்டுறாரு இந்த கந்தசாமி. கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாருங்க. கதவை யாருமே ஓப்பனே பண்ணல. ஆனா அந்த முணுமுணுக்கிற சத்தம் மட்டும் கேட்டுட்டே இருக்கு. தொடர்ந்து அந்த பொண்ணு பேசுற குரலும் கூடவே அவங்க பையன் பேசுற அந்த குரலும் கேட்டுட்டே இருக்கு. என்னடா இது, நம்ம இவ்வளவு நேரம் கதவை தட்டுறோம், யாருமே எந்திரிச்சு வரலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு இவர் அதுக்கப்புறமா தாங்க கதவை ஓபன் பண்ணவே ஆரம்பிச்சிருக்காரு. நல்ல கதவை ஓபன் பண்ணிட்டு மெதுவா எட்டி பார்த்திருக்காரு. எட்டி பார்க்கும் போதே கந்தசாமி அதிர்ந்து போயிட்டாருங்க. அங்க வெட்டுக்கு நேரா ஒரு பொண்ணோட உருவம் மட்டும் நின்னுட்டு இருக்கு. பக்கத்துல அந்த கட்டில் மேல வந்து அவங்க பையன் படுத்துட்டு இருக்காரு. கூடவே இன்னொரு உருவம் அந்த பையனோட பக்கத்துல படுத்துட்டு இருக்காங்க. என்னடா இது மூணு உருவமா இருக்கே, இதுக்கு வாய்ப்பே இல்லையேன்னு கந்தசாமி நல்லா உத்து உத்து பாக்குறாருங்க. உத்து பார்க்கும் போதுதான் இவரு இன்னுமே அதிர்ச்சி ஆயிட்டாரு. அங்க வர வழியில ஒரு உருவத்தை பார்த்தாரு இல்லையா, ஒரு ஆன்மாவை பார்த்தாரு இல்லையா, அதே உருவம் தான் இவங்களோட பையனோட பக்கத்துல நின்னுட்டு இருக்கு. ஆனா அவங்க பையனும் பேசுற மாதிரி அந்த குரல் தானே கேட்டுச்சு. இவர் வந்து அந்த பையன் வந்து தூங்கிட்டு இருக்கிறாருங்க, நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஏதோ முணுமுணுத்துட்டு பேசிட்டு இருக்கிற மாதிரிதான் தூங்கிட்டு இருக்காரு. என்னடா நடக்குது, ஒண்ணுமே புரியலையே, வித்தியாசமா நடக்குது, இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே இல்லையேன்னு வேக வேகமா கந்தசாமி ரூம்குள்ள நுழைஞ்சிட்டாருங்க. நுழைஞ்சி கரெக்டா அந்த திருநீரையும் பக்கமா அந்த உருவம் நின்னுச்சு பாத்தீங்களா, பொண்ணோட உருவம், அங்க நேரா எடுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாரு. அந்த உருவமானது டக்குன்னு கொஞ்சம் பயந்த மாதிரி ஒரு மாதிரி நடுக்கத்தோட அந்த இடத்தை விட்டு ஓடுனா போதுன்ற மாதிரி வேக வேகமா இந்த கந்தசாமி வரத்தை பார்த்துட்டு அந்த ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு ஓடவும் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா இவங்களோட பையன் பக்கத்துல வந்துட்டு திருநீரையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மீண்டும் கந்தசாமி அவங்களோட ரூம்க்கு வராருங்க. வந்ததுக்கு அப்புறமா இவருக்கு தூக்கம் வருமா? சுத்தமா இவருக்கு தூக்கமே வரல. என்னடா இப்படி நடந்துருச்சே இப்படி நடந்துருச்சேன்னு அதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு காலையில விடிஞ்சிருச்சுங்க, ஆறரை மணி ஆயிடுச்சு. கந்தசாமியோட மனைவி ஆறரை மணிக்கு எழுந்து மத்த வேலைகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கூடவே இவங்களோட மருமகள் ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்களும் அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவங்களோட இளைய பையன் இருக்கார் இல்லையா, ரெண்டாவது பையன், அவர் மட்டும் எழுந்து வந்துட்டாருங்க. இந்த கந்தசாமியும் நல்லாவே தூங்கிட்டு இருக்காரு, அவங்களோட மூத்த பையனும் தூங்கிட்டு இருக்காரு. இவங்க எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே லேட் நைட்ல வந்து படுத்தாங்க இல்லையா, விவசாய நிலத்துக்கு போயிட்டு வந்துட்டு, அந்த காரணத்தினால சரி இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வழியா இந்த கந்தசாமியும் தூங்கிட்டு இருந்தவர் எழுந்துட்டாருங்க. எழுந்ததுக்கு அப்புறமா இவங்களோட மூத்த பையனை தேடுறாரு. அவங்க எந்திரிக்கவே இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நேரா அவங்களோட ரூம்குள்ள போறாங்க. போய் பார்த்தா அவங்க பையனுக்கு பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்பவே நடுங்கிட்டு இருந்திருக்காரு. அப்படியே கை காலெல்லாம் தூக்கி தூக்கி போடுதுன்னு சொல்லுவாங்களா, உதறலா இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்திருக்கு. என்னடா இவனுக்கு இந்த அளவுக்கு காய்ச்சலா இருக்கேன்னா அவங்க அப்பா எல்லாருமே வெளியே உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்களோட ரெண்டாவது பையன், அதுக்கப்புறம் மருமகள், மனைவி எல்லாருமே கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்களும் வந்து பார்த்திருக்காங்க இந்த அளவுக்கு ஃபீவரா இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறமா கந்தசாமியும் அவங்களோட ரெண்டாவது பையனும் சேர்ந்து இந்த மூத்த மகனை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அங்க வந்து ஒரு நாலு நாள் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் படிப்படியா படிப்படியா அந்த ஃபீவரும் அந்த உதறல் எல்லாமே அப்படியே படிப்படியா குறைஞ்சிருச்சுங்க. சரி ஓகே நார்மல் ஆயிட்டாரு அப்படின்னு ஹாஸ்பிட்டல்லையும் சொன்ன காரணத்தினால அஞ்சாவது நாள் வீட்டுக்கும் கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தும் சும்மா இல்லைங்க, நல்லாவே பாத்துட்டு இருந்திருக்காங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அந்த ரூம்ல ஆள் இருந்துட்டே தான் இருந்திருக்காங்க. என்ன காரணம்னா இவருக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா உடனே கொடுக்கணும் இல்லையா, அந்த காரணத்தினால. சரி ஓகே அப்படின்னு அன்னைக்கு நைட்டு எல்லாருமே ரொம்ப நாளாவே அந்த நாலு நாளா அஞ்சு நாளாவே ஹாஸ்பிட்டல்ல இருந்ததுனால தூக்கம் சரியா இல்லாதனால அன்னைக்கு எல்லாருமே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் இந்த நபர் மூத்த பையன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நல்லாவே தூங்கிட்டே இருந்தவருங்க. அவருக்கு பயங்கர உடம்பு சரியில்லை, எழுவே முடியாது. அந்த நபர் எழுந்து எங்கேயோ வெளியே போற மாதிரி போயிருக்காங்க.
இத வந்து யதார்த்தமா எழுந்த கந்தசாமியோட மனைவி பார்த்திருக்காங்க. இவனால எந்திரிக்கவே முடியாது, எங்கடா எந்திரிச்சு போறான்னு பாக்குறாங்கங்க. பின்னாடியே மெதுவா நடந்து போய் பாக்குறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் கேட்டை தாண்டி போற மாதிரி பாத்திருக்காங்க. கேட்டை தாண்டி எங்கடா வெளியே போறானே அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு அவங்களோட மனைவியும் வெளியே போறாங்க, கந்தசாமியோட மனைவி. அங்க போய் பார்த்தா அவங்க பையனை கேட்டுக்கு வெளியே போன பையனை காணோம். எங்கடா போயிருப்பான், என்னடா ஆச்சுன்னு இவங்களும் சுத்தி சுத்தி தேடுறாங்க. எதேதோ பண்ணியும் சத்தம் போட்டும் கூட பாக்குறாங்க, யாருமே எந்திரிக்கவே இல்லை. வேக வேகமா மறுபடியும் வீட்டுக்குள்ள ஓடி வந்து அவங்களோட அந்த மூத்த பையனோட அந்த ரூம்ல பாக்குறாங்கங்க. அங்க பாக்கும்போது இவங்க இன்னுமே அதிர்ந்து போயிட்டாங்க. அவங்களோட பையன் வந்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்காரு. என்னடா நம்ம கண் கூட பார்த்தமே, நம்ம பையன் தானே நடந்து போனான்னு இவங்களும் பயத்திலேயே மெதுவா அந்த ரூம்குள்ள வராங்கங்க. வந்து பார்த்தா அந்த மூத்த பையனும் அவங்களோட மனைவி ரெண்டு பேருமே தூங்கிட்டு தான் இருக்காங்க. சரி ஓகே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களும் மறுபடியும் கந்தசாமியோட மனைவியும் வெளியே போயிட்டாங்க. அவங்களும் அன்னைக்கு அப்படியே தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. இந்த மூத்த பையன் மட்டும் எந்திரிக்கவே இல்லை. என்னடா இது இன்னைக்கும் இப்படியே பண்றானேன்னு ரூம்குள்ள எல்லாரும் போய் பார்த்தா அந்த நபர் இறந்து போயிருக்காரு. அப்போதான் இந்த கந்தசாமியோட மனைவிக்கு புரிஞ்சிருக்குங்க, ஒருவேளை நம்ம பையனோட ஆன்மாதான் வெளியே போறதை நம்ம பார்த்திருப்போமோ, கேட்டுக்கு வெளியே போகும்போது மறைஞ்சு போச்சு இல்லையா, அதை நினைச்சு அதுக்கப்புறமா தான் வீட்டுல நடந்த விஷயத்த பத்தி எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த கந்தசாமி என்ன சொல்றாருன்னா, முன்னாடி நாள் அந்த உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. கந்தசாமி சொன்ன அந்த விஷயத்தை கேட்ட அவங்களோட மனைவி இன்னுமே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்கங்க. என்ன காரணம்னா, ஏன் இதை நீங்க முன்னாடியே சொல்லவே இல்லை, கண்டிப்பா இது அவளோட வேலைதான், கண்டிப்பா அவதான் என் பையனை கொன்னு கூட்டிட்டு போயிட்டா, இவ இப்படியேதான் எல்லாரையுமே பண்ணிட்டு இருப்பாளா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையான்னு சொல்லி இவங்க தலையில கை வச்சுட்டு ஓன அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க யார சொல்லி அழுகுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க முன்னாடி நாள் ஒரு டைம் தண்ணி இறைக்க போயிட்டு வர வழியில பார்த்தாங்க இல்லையா, அதே பொண்ணோட உருவத்தை பத்தி தான் இவங்க சொல்லிக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த உருவத்தை பார்த்த நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய விபரீதமான நிறைய செயல்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றது ஊர் ஃபுல்லா தெரிஞ்ச விஷயம்தான். அதனாலேயே இவங்க ஊர்ல வந்துட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேல யாருமே அதிகமா வெளியே போகவே மாட்டாங்களாங்க, ஊரை விட்டு வெளியே போக மாட்டாங்களாம். அதே மாதிரி அங்க இருந்து உள்ள வர கடைசி பஸ் கூட ரிட்டர்ன் திரும்பவே போகவே போவாதாம், அங்கேயே ஆல்ட்ல இருந்துருமா. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அங்க அவங்களோட ஊர்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்துல நடந்துச்சு. அதுல இருந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதே ஊரை சேர்ந்த ஒரு நபருக்கு பண்ணையால ஒரு குடும்பம் வந்து வேலைக்கு வர்றாங்கங்க. அவங்களோட தோட்டத்தை பாத்துக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் அங்க விவசாய நிலத்துக்கு ஏதாவது வேலைகள் செய்யணும் அப்படின்னா வெளியாட்களை போயிட்டு ஆளுங்களை ஒரு ஒருத்தரா கூட்டிட்டு வர்றதும் இந்த மாதிரி வேலைக்கு ஆடு மாடுகள் எல்லாம் பாத்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பம் அங்க வந்து சேர்றாங்க. அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் ஒரு வயசு பொண்ணு, அதுக்கப்புறம் ஒரு இளைய பொண்ணு, நாலு பேரும் ரொம்ப சந்தோஷமா தாங்க அந்த தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பண்ணையாளா வந்தாங்க இல்லையா, அந்த குடும்பத்துல உள்ள மூத்த பொண்ணோட பேர் யமுனாங்க. இந்த யமுனாவோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஏதோ ஒரு வேலை காரணமாக அவங்க வெளியூருக்கு போயிருக்காங்க. அன்னைக்கு யமுனாவும் அவங்களோட தங்கச்சி ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு நைட் இருந்திருக்காங்க. அப்போ கரெக்டா இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு வந்தாங்களா தெரியாம வந்தாங்களா அப்படின்னு தெரியலங்க. ஆனா பயங்கரமான குடி போதையில ஒரு மூணு பேர் அந்த தோட்டத்துக்குள்ள நுழையறாங்க. நுழைஞ்சதுமே யாராவது வெளியாள்கள்லாம் உள்ள வரக்கூடாதே அப்படின்னு சொல்லி இந்த யமுனாவுக்கு கோபம் வந்த காரணத்தினால நீங்க எல்லாம் வெளியே போங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ அவங்கள தடுத்திருக்காங்க. ஆனா அவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த யமுனாவை கீழே தள்ளி ரொம்பவே பலவந்தமா அந்த பொண்ணை கற்பழிச்சு அதே இடத்துல கொலையும் பண்ணிருக்காங்க. கொலை பண்ணுனது இங்க வீட்டுக்குள்ள இன்னொரு சின்ன பொண்ணு பார்த்தாங்க இல்லையா, அந்த பொண்ணு வெளியே போய் சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் வாயை பொத்தி காலெல்லாம் கட்டி ரொம்ப கொடூரமான முறையில அந்த பொண்ணை நல்லா ஃபுல்லா கட்டி கிணத்துக்குள்ள இறக்கிட்டாங்கங்க. அந்த பொண்ணும் இறந்து போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அவங்களோட அப்பா அம்மா வெளியூருக்கு போயிருந்தாங்களே, அவங்க வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இதயமே நிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ரெண்டு பொண்ணும் இப்படி இறந்துட்டாங்களே, இந்த ஊருக்கு வந்ததுனாலதானே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இறுதி சடங்கு கூட சரியா செய்யலையாங்க. அவசர அவசரமா அந்த பொண்ணை கொண்டு போய் புதைச்சிட்டு மட்டும் இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட சொந்த ஊருக்கு கிளம்பிட்டாங்களாம். இந்த பண்ணையால வந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல அட்வான்ஸ் எதுவும் வாங்காத காரணத்தினால அவங்க அவங்களோட ஊருக்கும் போய் சேர்ந்துட்டாங்க. அன்னையில இருந்தே இந்த ஊர் கிராமத்துக்குள்ள யாராவது அன்டைம்ல ஒரு ஒன்பது மணி ஒன்பதரை மணிக்கு வராங்க அப்படின்னாவே அந்த முள்ளு மரம் பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துலதான் அந்த பொண்ணை வந்து புதைச்சிருக்காங்களாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் அந்த இடத்துல இந்த உருவத்தை பாக்குறது வழக்கமாதான் இருந்திருக்கு. அன்னையில இருந்து அந்த பக்கமா கிராமத்துக்குள்ள நுழையறதுக்காக ஒரு பத்து மணி பத்தரை மணிக்கு யாராவது ஒரு ஆண்களோ இல்ல ரெண்டு மூணு ஆண்களோ வந்தாங்க அப்படின்னாவே இந்த பொண்ணோட உருவத்தை பார்த்துட்டு தான் இருப்பாங்களாங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு வர்றவங்க நிறைய பேர் வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் இறந்து போறது, அன்னைக்கே கூட இறந்து போறது, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. என்ன காரணம்னா இந்த பொண்ணை பார்த்த எந்த ஒரு ஆண்களும் உயிரோட இருக்க மாட்டாங்களாம். அந்த பொண்ணோட ஆன்மா வந்து கண்டிப்பா கொன்னுருமா. உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி இருக்கலாம், ஏன் ஆண்களையே அந்த பொண்ணு வந்து கொல்றாங்க அப்படின்னு. இந்த பொண்ணுங்களை கற்பழிச்ச அந்த நபர்களை சரியான அடையாளம் தெரியல, அது யாரு என்னன்றது இந்த பொண்ணுங்களுக்கு தெரியாத காரணத்தினால இந்த பக்கம் வர்றவங்கள்ல இவனா இருப்பானோ இவனா இருப்பானோன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரையும் கொலை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்ப வரைக்கும் அந்த நிகழ்வு நடந்துட்டே தான் இருக்காம். அதே போலதான் இந்த கந்தசாமியோட மூத்த மகனுக்கும் நடந்திருக்குங்க. கந்தசாமிக்கு கொஞ்சம் வயசான காரணத்தினாலயோ இல்ல என்ன காரணம்னு தெரியல, அவர் மட்டும் தப்பிச்சிட்டாரு. ஆனா அவங்க பையன் இறந்து போயிட்டாரு. இந்த நிகழ்வு எல்லாமே அந்த ஊர்ல இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மளோட சப்ஸ்கிரைபரான விக்னேஷ் அப்படின்றவங்க தான் நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த நிகழ்வு அவங்களோட தாத்தா பாட்டி கிட்ட இருந்து தெரிஞ்சு நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த நிகழ்வுல சொன்ன விக்னேஷ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு நாம இந்த நிகழ்வை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான த்ரில்லிங்கான ஸ்டோரிஸோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.